ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்கரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட்ராகேஷன் சொல்லக்கூடியது, திரும்புகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார். தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும். அதனால் வந்து கன்னியா ராசியில் ஆரம்பித்து, கன்னியா ராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை. துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிகள்லையும் ட்ராவல் பண்ணுறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி, இது ஒரு பெரிய விசேஷம், வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம். இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது. அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை வினாழிகை இருக்குது ஏகாதசி. அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம். அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கணும். அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம், ஆனி மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம்.
இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது. அது ஒரு பெரிய விசேஷம். நூற்றி எண்பது பாகைன்னா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கார். சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருபத்தி மூணாம் தேதி பார்த்தோம்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம். இந்த இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி பார்த்தீங்களே ஆனால் அவமாகம் திதியில் வருது. பிரதமை திதி சூரியன் உதிச்ச உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை. அந்த அன்னைக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது. த்விதியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும். அதனால் அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே துதியை முடிஞ்சிடும். அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருத்தியை வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாள். இப்போ நல்ல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்துருவோம். அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தினால் என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கெடக்கூடிய வாய்ப்பு, தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம், வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும், திருமஞ்சனத்துக்கு அதாவது அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்க வாழ்க்கை பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். மொபைலில் ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸுடைய நேம் அனுப்புங்க. முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது, அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது, என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு, லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில், இதெல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு, இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கு. சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது. ஒன்பதாம் அதாவது தந்தை காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறது, ராசியின் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்று அஞ்சு ஒம்பது அதிபதிகள் ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயே இருக்கிறது மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது. அதாவது ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டிலையும், புத பகவான் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், புதனோட சேர்ந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குடும்ப தொழில் பண்ணுறவர்களுக்கு, அதாவது தந்தையின் மூலியமாக வாரிசுகளாக வந்து ஒரு மூணு ட்ரெடிஷன் நாலு ட்ரெடிஷன் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரியான கலைஞர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து சினி இண்டஸ்ட்ரியில் பாட்டு பாடக்கூடிய கவிஞர்கள், பாட்டு பாடவர்கள், பாடக பாடகர் பாடகிகள், ஆர்ட் டைரக்டர்ஸு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இதில் ப நூல் நெய்கிறவா, அதை தவிர வந்து வெள்ளை ஆடை நெய்கிறவங்க, அதை தவிர கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பால் பதனிடும் தொழில் தொழில் பண்ணுறவங்க, பால் தொழில் பண்ணுறவங்க, பாலில் வந்து அதை மாற்றி இது இனிப்புகள் சேர்த்து பண்ணக்கூடிய பலகாரங்கள், இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எதிர் பார்ட்னர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நட் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மூணு ஆறின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தான அதிபதி எட்டாம் இடத்துல போய் மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் ராஜயோகம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணமாகி ரொம்ப நாளில் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு.
இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். பதினேழாம் தேதி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொன்பதாம் தேதி காலை ஒரு பதினோரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் இருக்க செவ்வாயோடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் அமையிறது. இந்த அந்த டைல்ஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ஆர்ட் ஒர்க் டைல்ஸில் பண்ணுறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸு, இந்த சிவில் டிராயிங் போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வியாபாரத்தில் வந்து இந்த வைர வியாபாரம் பண்ணுறவங்க, அதில் நகாசு வேலைகள் செய்து விற்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. அதாவது சந்திர குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. பெரிய ஏற்றம். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. பணவரவு அதிக விதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எட்டாம் இடத்தில் வந்து குரு பகவான் இருக்காரே, தனகாரகன் அப்படின்னு சொன்னாலும் தனஸ்தான அதிபதி சமசப்தமத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் தனகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால நேர்முக வருமானத்தை விட மறைமுக வருமானங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழு மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சி தொழிலுக்கு போடுவீங்க. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம். பணவரவு பொருள் வரவு எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால எது நினைத்தாலும் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு நெய் தீபம் போட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். அருகில் இருக்கக்கூடிய குளத்திலிருந்து அல்லி மலர் இல்லைன்னா தாமரை மலர் கொண்டு போய் தாயாருக்கு சேமி சே போட்டு வாங்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். எந்த ஒரு பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல அதுவே கரைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.